IPL போட்டியில் ஐதராபாத் மும்பை அணிகள் இன்று மீண்டும் மோதுகின்றன. வேகப்பந்து வீச்சாளர் புவனேஸ்வர் குமார் காயமடைந்துள்ளதால் அவர் இன்றைய போட்டியில் விளையாடுவது சந்தேகம் என கூறப்படுகிறது. 11வது IPL T20 cricket திருவிழா இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகிறது. மும்பை வான்கடே ஸ்டேடியத்தில் இன்று நடக்கும் லீக் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியும் சன்ரைசர்ஸ் ஐதராபாத் அணிகளும் மோதுகின்றன. ஏற்கனவே கடந்த 12ஆம் தேதி இந்த இரு அணிகளும் மோதின. இதில் த்ரில் வெற்றி பெற்றது ஐதராபாத். அந்த தோல்விக்கு பழிவாங்க காத்திருக்கிறது மும்பை அணி. மும்பை அணியின் தொடக்க ஆட்டக்காரர் சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து சிறப்பாக விளையாடி வருகிறார். விக்கெட் கீப்பர் இஷான் கிஷன் அவ்வப்போது அதிரடி காட்டி மிரட்டுகிறார். கேப்டன் ரோஹித் பெங்களூருக்கு எதிரான போட்டியில் 95 ரன்கள் குவித்தார். ஆனால் அதற்கு முந்தைய போட்டிகளிலும் அடுத்த போட்டியிலும் அவர் நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. ஆல்ரவுண்டர் பொல்லார்ட் ஃபார்மில் இல்லை. ஹர்திக் பாண்டியா பந்து வீச்சில் கவனம் செலுத்தினாலும் பேட்டிங்கில் சொல்லிக்கும்படி ஆடவில்லை. அவரது சகோதரர் குர்னல் பாண்டியாவும் அப்படியே. பந்து வீச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா, முஸ்தபிகூர் ரஹ்மான், மார்கண்டே, குணால் ஆகியோர் சிறப்பாக வீசி விக்கெட் வீழ்த்தி வருகின்றனர். இருந்தும் அந்த அணி தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. ஐதராபாத் அணியின் பந்து வீச்சு பற்றி எல்லோரும் பேசி வருகிறார்கள். ஆனால் பேட்டிங்கிலும் நாங்கள் கிங் என்பதை சென்னைக்கு எதிரான போட்டியில் நிரூபித்தார்கள். பேட்டிங், பந்துவீச்சு என இரண்டிலும் அந்த அணி சிறப்பாக செயல்படுகிறது. சிஎஸ்கேவுக்கு எதிரான போட்டியில் தோல்வி அடைந்தாலும் captain Kane Williamson, Yusuf Pathan, Rashid Khan ஆகியோர் மிரட்டினார்கள். காயம் காரணமாக கடந்த போட்டியில் விளையாடாத ஷிகர் தவான் இந்த போட்டியில் களமிறங்குகிறார். ஆனால் ஐதராபாத் அணியின் தூணாக விளங்கும் புவனேஸ்வர் குமார் காயமடைந்துள்ளார். முதுகு வலியால் அவதிப்படும் அவர் இந்த போட்டியில் விளையாடவில்லை. இது அந்த அணிக்கு பின்னடைவாக இருந்தாலும் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்டோன் லேக், சித்தார்த் கவுல் ஆகியோர் பந்து வீச்சில் கலக்கி வருகிறார்கள். கடந்த போட்டியில் ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் ஐதராபாத்திடம் தோல்வி கண்டிருந்தது மும்பை அணி. அந்த தோல்விக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் தீவிரமாக களமிறங்க துடிக்கிறது. அதோடு புள்ளி பட்டியலில் 7வது இடத்தில் இருக்கும் மும்பை அணி அடுத்த வரும் போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதே நேரம் அடுத்த வெற்றியை பதிவு செய்ய ஐதராபாத் தீவிரம் காட்டுகிறது. இதனால் இந்த ஆட்டத்தில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. போட்டி இன்று இரவு 8 மணி அளவில் தொடங்குகிறது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.